ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸ் என்ன சர்ப்ரைஸ்? நாங்க அடுத்த ஒரு எங்களை குல தெய்வத்துக்காக ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் நாங்க விரதம் இருக்க போறோம். அதனால இன்னைக்கு ஒரு நாள்ல மட்டும் கடையில பிள்ளைங்க நிறைய நாளா கேட்டுட்டு இருந்தாங்க. சரி நம்ம போய் கடையில சாப்பிட்டு வரலாம். அது எப்பயாவது ஒரு தடவை ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு போவோம். அதை நம்ம இன்னைக்கு போறோம். கேரளா ஹோட்டல் எப்படி இருக்கு, அது என்ன இருக்குன்னு நம்ம இப்ப காமிக்கிறோம். சரியா? இந்த வீடியோல இதெல்லாம் வரும். உங்களுக்கு பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டினியூ பாருங்க, கண்டினியூ ஃபுல்லா பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோ போவோம்.
இந்த கார்ல கிளம்பலாம். சரி, கதவை லாக் பண்ணிட்டு கிளம்பலாம். சரியா? சரி வாங்க போலாம்.
இந்த வீடியோ கொஞ்சம் லேட்டா வருதுன்னு தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. நாங்க விரதம் இருக்கிறதுக்கு முதல்லயே நாங்க இந்த வீடியோவை எடுத்துட்டோம். ஆனா எங்களுக்கு டைம் இல்லை, அதனாலதான் வர்றது போடுறது லேட் ஆயிடுச்சு. யாரும் நினைக்காதீங்க, எல்லாரும் விரதம் விரதம் சொல்லிட்டு போய் சிக்கன் சாப்பிட்றாங்க, மத்தி சாப்பிட்றாங்க, பொய் சொல்றாங்கன்னு தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. இது நாங்க விரதம் விடுறதுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முதல்லயே, விரதம் ஸ்டார்ட் பண்றதுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முதல்லயே போய் வீடியோ எடுத்துட்டோம். ஆனா எனக்கு எடிட் பண்ண டைம் இல்லாதனால போட்டிருக்கேன். சாரி எல்லாம் மன்னிச்சுக்கோங்க. சரி, அப்ப சரி காரை ஓட்டி வந்தாச்சு. வந்துட்டு இதுதான் ஆஹ் தபான் மந்தி. ஆனா மந்தி ரைஸ்ன்னு சொல்லி நிறைய இடத்துல இருக்கு. நாங்க எப்பயாவது ஒரு தடவை பசங்க கேட்கும்போது போறதுக்கு இதுதான் எங்களுக்கு கம்ஃபர்டபுளாவும் இருக்கும். அந்த டேஸ்ட் ஒரு தடவை பிடிச்சிருக்கு. எங்க எங்க பட்ஜெட்டுக்கு கரெக்டா இருக்கும். இப்ப நாங்க எப்பயுமே போக மாட்டோம், எப்பயாவது ஒரு தடவை தான் போவோம், பிள்ளைங்க ஆசைப்படுதுன்னு சொல்லிட்டு. இந்த இதுதான் பாத்துக்கோங்க. நான் அதனால யாரும் தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. சரியா? அந்த உட்காந்தாச்சு மெனு கார்டு வாங்கி என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ഏതൊക്കെ ഉണ്ട് കേട്ടോ.
என்ன இருக்கு, நம்ம பட்ஜெட்டுக்கு என்ன வருதோ அதான் பார்க்கலாம்.
അൽഫാമിന്റെ പെപ്പർ ഉണ്ടോ?
அது மயோனஸ், அது பாக்கி அது மயோனஸ் தண்ணி. சரி, அந்த பக்கம் நானும் சரி, இந்த பக்கம் ஹரியும் ரெண்டு பேரும் முழிக்கிற மொழியை பாத்தீங்களா?
അങ്ങോട്ട് നോക്ക്, ഹായ് പറ.
ஹாய் சொல்லுது, ஹாய் சொல்லிட்டான். உம் மெனு கார்டுல இதுதான் மந்தி ரைஸ். இது வந்து என்னமோ சொன்னாங்க, அல்ஃபமா அல்ஃபமா மந்தி ரைஸ். அது வந்து தக்காளி சாசு, வெள்ளரிக்காய், பச்சை மிளகா, கேரட்டு, மந்தி ரைஸ். இது வந்து அன்லிமிட்டெட், நம்ம இஷ்டம் போல சாப்பிட்டுக்கலாம். மூணு தடவை எத்தனை தடவை வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நாலு பேருக்கு கரெக்டான ஒரு பட்ஜெட்டு.
ആണ്ടാ, അത് പീസ് ഉണ്ട്, എടുത്തോ.
அது சாப்பிட்றதுக்கு மேல சூப்பி கொடுப்பாங்க.
പറയല്ലേ.
உம் சூப்பி சூப்பி கொடுப்பாங்க. அது கொஞ்சம் நம்ம பசிக்கிற தூண்டுறதுக்காக ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா சூப்பி கொடுப்பாங்க. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு தான் இடையில நாங்கள் சூப்பி எடுத்து சாப்பிட்டுக்கிறோம். இது வந்து கம்ஃபர்டபுள் அன்லிமிட்டெட் சா ரைஸு, நாலு பீஸ் இருக்கும். வெள்ளரிக்காய், கேரட்டு, பச்சை மிளகா எல்லாருக்கும் செம்மையா இருக்கும். ஏன்னா இந்த கேரளால மந்தி ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை தமிழ்நாட்டில் என்னன்னு சொல்லுவாங்கன்னு தெரியல. இதுதான் எங்க பட்ஜெட்டுக்கு பொறுத்தது, அதனால நாங்க இதை வாங்கி சாப்பிட்றோம். பார்த்துக்கங்க மீனா. ஆனா நாலு பேருக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டா ஆப்டா இருக்கும். என்ன ருசி, சாப்பாடை வாயில வச்சுட்டா பேச்சே வராது. அந்த அந்த மயனஸை ஊத்தி மந்தி ரைஸை வச்சு பச்சை மிளகா எல்லாம் கொடுப்பாங்க. வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு செம்மையாகவும் ஒரு டேஸ்டாகவும் இருக்கும். ஏன்னா நாலு பேர் கரெக்டா சாப்பிட்டு நாங்க வந்தா கரெக்டா இருக்கும். இப்போ என் பிளேட்ல விளம்பலாம். அவங்க எல்லாரும் எடுத்த பிறகுதான் நான் எடுக்கலாம்னு நினைச்சேன். இதுதான் என் பிளேட்ல சாப்பாடு, கேரட்டு, மயனஸு, ஒரு பீஸ். ஆளுக்கு நாலு பீஸ் கட் பண்ணி போடுவாங்க. நாலு பீஸ் சரி கையை விட்டு கூட வாரி சாப்பிடலாம், சங்கடமே பட மாட்டோம். நாங்க எப்பயுமே ஏசி ரூம்ல தான். ஏசிக்கு இதுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லை, ரேட்டுலாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா நாங்க இன்ன இந்த தடவை நாங்க வெளியில உட்காந்துட்டோம். அப்புறம் ஒரு கோக் பெப்சி டயசிஸ் நாங்க ஒரே ஒரு பெப்சி தான் வாங்குவோம். அதெல்லாம் சேர்த்து எண்ணூறுரூவா வரும். ஒரு ஆளுக்கு இரநூறுபா பட்ஜெட்டுன்னு வச்சுக்கோங்க. நாங்க இதுலயும் கூடுதலா இருக்கு, அதுக்கும் கூடுதலா இருக்கு. நாங்க அவ்வளோலாம் வாங்க மாட்டோம். நம்ம பட்ஜெட்டுக்கு என்னவோ அதுதான் வாங்குவோம். எண்ணூறு ரூபாங்கிறது ஃபர்ஸ்ட் ஏழுநூறு ரூபாய் ஒரு போயிட்டு இருந்தோம். இப்போ சாப்பிட்டு எல்லாம் முடிச்சாச்சு.
എന്തെങ്കിലും സംശയം വരുവാണെങ്കിൽ ചോദിക്കാറുണ്ടല്ലോ.
கேரளால ஒரு பழக்கம் என்னன்னா, சாப்பிட்டுட்டு கை கழுவி வாய் கொப்பளிக்கிற பழக்கம் இருக்கு.
ആ.
திட்டுறாங்க, பாத்ரூம்ல எல்லாம் போன் எடுக்காத அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க பசங்க.
ഉം. കട്ട് ചെയ്തില്ല.
இந்த பாத்ரூம் அந்த பக்கம் இதுதான் இந்த திட்டுறாங்க பாத்தீங்களா. இதுதான் எங்க பட்ஜெட்டு. என்ன இப்ப பில்லு எவ்வளவு வந்திருக்குன்னு காமிக்கிறேன்.
എടുത്തോണ്ട് പോലെ.
ஏன்னா பட்ஜெட்ல பில்லு வந்து எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா வருது பில்லு. டிப்ஸ் ஒரு பத்து ரூ இருபது ரூபா கொடுப்போம். அந்த போட்டாங்களா அது உங்களுக்கு வந்து இருபது ரூபா தான் டிப்ஸ் கொடுப்போம். எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா பில்லு. இது எங்க பட்ஜெட்டு கரெக்டா இருக்கும். நாங்க பெருசாலாம் ஆசைப்பட மாட்டோம். சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருக்கும். ஏன்னா கடைசியில அதுதான் கிரில்லு, இந்த சுத்திட்டு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் கிரில்லு. வெளியில உட்காந்துருக்காங்க. நம்ம வீட்டுல வெயிட் பண்ணாலும் வெயிட் பண்ணலாம். நிறைய பேர் எங்கேயா ஆர்டர் எடுத்து போய் சாப்பிடுவாங்க. இதுதான் கேரளா அடூர் பாத்துக்கோங்க. டவுனு கொஞ்சம் கொஞ்சம் தான் ஸ்விக்கியா ஏதோ இருக்கு. பிராண்டு பிராண்டெல்லாம் பண்ணல, அதை பார்த்தோம் அதனால சொன்னேன். ஸ்விக்கிலேருந்து ஜொமேட்டோலேருந்து எல்லாம் ஆர்டர் பண்றவங்க தப்பான் தான் இது. அந்த பக்கமும் ஒரு இது மாதிரி கட்டிட்டு இருக்காங்க. இப்போ முடிஞ்சாச்சு, எல்லாரும் கிளம்பிட்டோம், சாப்பிட்டாச்சு, கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு கார்ல ஏறி இன்னும் வீட்டுக்கு வரலாம். கொஞ்சம் இருட்டாயிருச்சு. நாங்கள் போகும்போதே இருட்டாயிருச்சு. ஏன்னா நைட்டு தான் போகிறது கரெக்டாக இருக்கும்.
சிரி தான் கார் ஓட்டிட்டு இருக்கா. இருட்டுனால தெரில. சிரி கார் ஓட்டுறா. அந்த பக்கம் அவங்க அப்பா உட்காந்துருக்காங்க. பின்னாடி நானும் ஹரியும் உட்காந்துருக்கோம். மழை பெஞ்சிச்சு நாங்கள் போகும்போது. இந்த வீட்டுக்கு வந்தாச்சு. கொஞ்சம் பார்சலு கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். இந்த பார்சல் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. சிரி காரை விட்டு இறங்கியாச்சு. அப்பா கிளம்பியாச்சு. அப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் எங்களோட ஒரு நாள் ஹோட்டலு. அது எப்பயாவது ஒரு போவோம். அதுதான் ஒரு நாள் ஹோட்டல் சாப்பாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க வீடியோ எல்லாத்தையும் பார்த்து கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். Thank you எல்லாருக்கும். Tata, bye bye, see you. அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye bye, see you.